வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பத்தாம் வகுப்பு பாடத்திற்குரிய தொகுப்புகள்ல இருந்து ஏன் என்று முடியக்கூடிய பகுபத உறுப்பினர்களுடைய தொகுப்பை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இப்போ தொடுத்தேன். இந்த தொடுத்தேனை எப்படி பிரிக்கணும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தொடு. முதல் வார்த்தை எப்பவுமே எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனிங்கோடு பிரிக்கணும். ஸோ அதனால் தொடு, இந்த பக்கத்தில் இருக்கிற இத் அப்படியே வந்துடும். இந்த தேன் பார்த்திங்கன்னா இந்த தேவை பிரிக்கணும். இத்து கூட்டல் ஏன்னு பிரியும். ஸோ இன்னொரு இத்து வரும். ஏ இன். தொடுன்றது பகுதி, இத்து சந்தி. தொடுத்தேன்னா நான் ஏற்கனவே, அதாவது பூ கட்டுறது, அதாவது நம்ம தொடுக்கிறதுன்னு சொல்லுவோம். அப்போ நான் ஏற்கனவே தொடுத்து முடிச்சிட்டேன். அப்போ முடிஞ்சு போன ஒரு விஷயம்னாலே அது இறந்த காலம்தான். ஸோ முடிந்த நிகழ்வை குறிக்கிறது எல்லாமே இறந்த காலம். ஸோ இத்துனா இறந்த கால இடைநிலை. ஏன் இங்கே ஏன்றது தொடுத்தேன்னா யார் தொடுக்கிறது? ஒருத்தர் தான் தொடுக்கிறாங்க. அப்போ ஒருத்தர்ன்றது ஒருமை. அவங்க என்ன பண்ணாங்கன்றதோடைய தன்மையை குறிக்கிறதுனால தன்மை ஒருமை. இங்கே வினை முற்று பெற்றது, அதனால் வினை முற்று விகுதி. அடுத்தது துடைத்தேன். துடைத்தேன் எப்படி பிரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, துடை கூட்டல் இத்து கூட்டல் இந்த தே பார்த்தீங்கன்னா சேம் எப்பவும் போல் இத்து கூட்டல் ஏ. ஸோ ரெட்டை கொம்புனாலே பெரிய ஏ தான் வரும். ஸோ இத்து கூட்டல் ஏன். துடை பகுதி இத்து சந்தி. துடைத்தேன்னா நான் ஏற்கனவே செஞ்சு முடிச்சிட்டேன் துடைக்கிற வேலையை. இத்துன்றது இறந்த கால இடைநிலை, ஏன்னா தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. அடுத்தது பொருத்தினேன். பொருத்தினேனை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருத்தினேன்னா நான் ஏதோ ஒன்றை போய் ஃபிக்ஸ் பண்ணுறது. அப்போ பொருத்துறது, பொருத்து. அப்போ எங்கே பிரியுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேனு இங்கே தான் இன்னு கூட்டல் ஏ நேனு. இந்த தீ பார்த்தீங்கன்னா இத்து கூட்டல் ஈன்னு பிரியும். ஸோ இப்போ பொருத்து கூட்டல் இன்னு லாஸ்டில் ஏன். பொருத்து இன் ஏன். பொருத்துன்றது பகுதி, இன்னு பொருத்தினேன்னா நான் ஏற்கனவே ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டேன், அதனால் இது இறந்த கால இடைநிலை. ஏன் வந்தாலே தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. அறிந்தேன். ஸோ அறிந்தேன் எப்படி பிரிக்க போகிறோன்னாலும் அரி பகுதி. ஸோ இந்து வந்தாலே இத்து பிராக்கெட்டில் இந்து, தேன் வந்து அதே மாதிரி தான் இத்து கூட்டல் ஏ தேன். ஸோ இத்து ஏன். ஸோ அறின்றது பகுதி, இத்து சந்தி, இந்த ஆனது விகாரம். ஸோ அறிந்தேன்னா எனக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ தெரியும், ஏற்கனவே தெரியும்னாலே அது இறந்த காலத்தை குறிக்குது. ஸோ அப்போது இறந்த கால இடைநிலை. ஏன் வந்தாலே தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. அடித்தேன். ஸோ அடித்தேன் எப்படி பிரித்து எழுத போகிறோம்? அடி இத்து. ஸோ தேனும் அதே மாதிரி தான், இத்து கூட்டல் ஏ தான் தே. ஸோ இத்து வரும், அதுக்கு பக்கத்தில் ஏன். ஏன் அடின்றது பகுதி, இத்து சந்தி. அடித்தேன்னா நான் ஏற்கனவே அடித்து முடிச்சிட்டேன், அப்போ அது இறந்த காலத்தை குறிக்கிறதுனால இறந்த கால இடைநிலை. ஏன் வந்தாலே ஒருத்தர் செஞ்சாலே அது என்ன? தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. காய்ந்தேன். இந்த காய்ந்தேன் எப்படி பிரித்து எழுதணும்னு பார்த்தீங்கன்னா காய் கூட்டல் இங்கே இந்து வந்தாலே எப்போவுமே நீங்கள் என்ன செய்யணும்னா இத்து ப்ராக்கெட்டில் இந்து போடணும். இது எப்போவுமே விதி, இதுதான் பகுபத உறுப்பிலக்கணத்தில். தேன் வந்து இத்து கூட்டல் ஏ, தே வந்து இத்து கூட்டல் ஏன்னு பிரியும். ஸோ இத்து கூட்டல் ஏன். காய்னா பகுதி, இத்து வந்தாலே சந்தி, இந்த ஆனது விகாரம், இத் இறந்த கால இடைநிலை. காய்ந்தேன்னா ஏற்கனவே காய்ந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை குறிக்கிறதுனால, ஸோ முடிந்ததுனால இறந்த காலம். ஏன் வந்தாலே ஏன்னா காய்ந்தேன், நான் நான் காய்ந்தேன். அப்போ ஒருத்தருடைய தன்மையை குறிக்கிறதுனால தன்மை ஒருமை வினை முற்று விகுதி. ஸோ இரண்டாவதும் அதே மாதிரி தான் அரியேன். இந்த அரியேன் எப்படி பிரிவேன் பார்த்தீங்கன்னா அரி, இந்த ஏன் பார்த்தீங்கன்னா ஈ கூட்டல் ஏன்னு பிரியும். ஸோ ஈன்றது உடன்படுமை சந்தி, ஏன்னா தன்மை ஒருமை வினை முற்று விகுதி. அரியேன்னா எனக்கு தெரியாது. ஸோ தெரிய வேண்டிய ஒரு விஷயம் எனக்கு தெரியாதுன்றதை நம்ம எப்படி சொல்கிறோம்? எதிர்மறை. ஸோ இதில் இடைநிலை பார்த்தீங்கன்னா காணும். அப்போ எதிர்மறை இடைநிலை உங்களுக்கு தெரியுது, ஆனால் இங்கே எழுத்து இல்லை. அப்போ இங்கே என்ன வரணும்னு பார்த்தீங்கன்னா எதிர்மறை பார்த்தீங்கன்னா அல் ஆ ஏ, இது இந்த நாலு எழுத்துக்கள் தான் பார்த்தீங்கன்னா எதிர்மறை இடைநிலை. அப்போ இதில் எது வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ ஆல்ரெடி இங்கே இருக்குது, அது வராது. இல்லும் ஆலும் அல்லும் பார்த்தீங்கன்னா வரத்துக்கு இல்லை. ஆ மட்டும்தான் எதிர்மறை இடைநிலை. ஸோ அதனால் இங்கே ஈ வந்துடுச்சு. அடுத்தது இந்த ஏனுக்கு முன்னாடி இடைநிலையை குறிக்கிறதுக்காக ஆ வருது, ப்ளஸ் ஏன். ஸோ ஈ வந் அரின்றது பகுதி, ஈ வந்தாலே உடம்படுமை சந்தி, உடம் படு மெய் சந்தி. ஆன்றது எதிர்மறை இடைநிலை, இங்கே இல்லை, அதாவது இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் போயிடுச்சு. அதை தான் நம்ம என்ன சொல்லணும்னா புணர்ந்து கெட்டது. ஸோ எதிர்மறை இடைநிலை புணர்ந்து கெட்டது. ஏன்னா தன்மை ஒருமை.